மார்க்கெட்டில் கோயம்புத்தூருக்குள்ளே ஃப்ரெஷ் கட்டிங் கொடுக்குறது நாங்கள் ஒருத்தர் தாங்க.
கோவை மாநகரத்தில் ஒரு கலக்கு கலக்கி வரும் கிராமத்து கறிக்கடை.
Maximum forty five minutes one ஹவரில் எல்லா வீட்டுக்கும் டெலிவரி வருதுங்க.
விடாமுயற்சியால் வெற்றியடைந்த என்ஜினியர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள ஓடத்துறை பகுதியை சேர்ந்த பொறியாளர் செல்வராஜ். விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர் கால்நடை வளர்ப்பில் அதிகம் லாபம் ஈட்டலாம் என பல வருடங்களாக வெகுவாக முயற்சித்து தற்போது வெற்றி கண்டிருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்டுப்பண்ணை அமைத்து சிரோகி, போயர், தலச்சேரி நாட்டின வகை ஆடுகளை இருபத்தைந்து என்ற எண்ணிக்கையில் ஆரம்பத்தில் வளர்த்து வந்த அவர் அதன் பிறகு மிக நீளமான கொட்டகை அமைத்து தலைச்சேரி பெண் ஆட்டையும் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த நன்கு திடகாத்திரமாக வளரக்கூடிய போயரின ஆண் ஆடுகளையும் கலப்பினம் செய்து அதன் மூலம் வரும் குட்டிகள் நல்ல எதிர்ப்பு சக்தியுடன் அதிக எடையுடனும் வளருகிறது என்பதை கண்டறிந்தார். தற்போது அவரது பண்ணையில் நானூறு முதல் ஐநூறு ஆடுகள் வரை ஒவ்வொரு ஆடும் சுமார் ஐம்பது கிலோ முதல் நன்கு கொழுத்து வளருகிறது. கிராமத்து கறிக்கடை என்ற நிறுவனத்தை அமைத்து ஆன்லைன் செயலி மூலமாகவும் கோவை மாநகரம் முழுவதும் ஃப்ரெஷ்ஷான ஆட்டிறைச்சி கறிகளை உடனுக்குடன் வழங்குவதில் மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது என கூறும் பொறியாளர் செல்வராஜிற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
நான் வந்து ஆட்டு பண்ணை வந்து இந்த ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஃபார்ம் வந்து ஓடத்துறை வில்லேஜ், பவானி தாலுக்குங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆடு வாங்குறப்ப நாட்டாடுங்க, சிரோகி, போயர், தலச்சேரி எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணோம். வெள்ளாடு தான் நாங்கள் வளர்த்துறோங்க, செம்மறி ஆடு வளர்த்துறதில்ல. இதில் என்ன எங்களுக்கு செட் ஆச்சுன்னா, போயரும் தலைச்சேரியும் காம்பினேஷன் பண்ணால் நல்லாயிருக்கு. போயர் மேல், தலைச்சேரி ஃபீமேல். அதில் என்னென்னா குட்டியை நல்லா ஸ்ட்ராங்காக பிறக்குதுங்க, எந்த நோய் வர்றதில்லை, இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கு. அதனால் நாங்கள் அதை வாங்கி செலக்ட் பண்ணி வளர்த்திட்டு இருக்கோம். மெயினாக இந்த தென்னாப்பிரிக்காவிலேருந்து வர ச நம்ம போயர் கெடாய் வந்து ரொம்ப ஹெவி, நல்லா வளரும். ஆக்சுவலாக நாங்கள் இந்த பண்ணை ஆரம்பிக்கிறப்ப கறி கறி மீட் பிஸ்னஸ் போகணும், பண்ணையை வச்சுட்டு இதை நம்ம மீட் பிஸ்னஸ் போகணும், இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நமக்கு நல்ல விலை கிடைக்காது, மீட் பிஸ்னஸ் போகணுங்கிறது எங்களோட குறிக்கோள். அது வந்து எங்களுக்கு வந்து போகிறதுக்கு ஃபோ டென் இயர்ஸ் ஆச்சுங்க. மார்க்கெட்டில் கோயம்புத்தூருக்குள்ளே ஃப்ரெஷ் கட்டிங் கொடுக்குறது நாங்கள் ஒருத்தர் தாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து ஃப்ரோ ஃப்ரோசன் சில்டு மீட் தான் கொடுக்குறாங்க, ஹோம் டெலிவரி. நாங்கள் வந்து ஃப்ரெஷ் கட்டிங் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து Maximum forty five minutes one ஹவரில் எல்லா வீட்டுக்கும் டெலிவரி வருதுங்க. எல்லாரும் பண்ண முடியாத ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ஆர்வம் தான். பேசிக்காக நாங்கள் விவசாய ஃபேமிலி, ஆர்வம் தான். அப்புறம் எ எவ்வளோ தூரம் கொஞ்சம் ஃபஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதையும் தாண்டி நம்ம இதில் நிற்கணும், நம்ம விடாமுயற்சியோடு இருக்கணும், நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமை, விடாமுயற்சி, இந்த ரெண்டும் தான் எங்கள் இந்த கோட் ஃபார்ம் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது, எப்பவுமே தரத்தை கம்மி பண்ணக்கூடாது. அதே மாதிரி விலையும் மக்களுக்கு கம்மியான விலையில் இருக்கணும், உயர்ந்த தரமாக இருக்கணும். அதுதான் எங்களோட தாரக மந்திரங்க. அது பிரகாரம் தான் எங்கள் வில்லேஜ் மீட் ஷாப் போயிட்டுருக்கு. நவலடி ஃபார்ம்ஸ் கோட் ஃபார்மும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் எல்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.